போட்ட முதல் 60 கோடி, வசூல் 5 கோடி, நஷ்டம் 55 கோடி. ஒரே படம், மொத்தமும் குளோஸ். தயாரிப்பாளரை நடுத்தெருவில் நிறுத்திய கங்கனா. சர்ச்சை நடிகை கங்கனா ரணாவத் நடித்த தேஜஸ் என்ற திரைப்படம் இந்தியா முழுவதும் வரலாறு காணாத தோல்வி கண்டு மோசமாக ஓடிய படங்களில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. 60 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் முதல் நாள் 1.25 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியது. சரி, முதல் நாள் தானே, பிறகு நல்ல கலெக்ஷன் வரும் என்று படக்குழுவினர் எதிர்பார்த்தனர். ஆனால் கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக படிப்படியாக வசூல் உயர்வதற்கு பதிலாக குறைந்து வந்தது. கடைசி நாள் 5 லட்சம் ரூபாய் வசூலை மட்டுமே ஈட்டியதாக வந்த செய்தி கங்கனாவின் ரசிகர்களுக்கு நெஞ்சுவலியை வரவழைத்துவிட்டது. இந்தியா டிவி வெளியிட்டுள்ள செய்தியில், பீகார் உள்ள திரையரங்கு ஒன்றில் ஒரு டிக்கெட் கூட விற்பனை செய்யப்படாததால் வருடத்திலேயே முதல் முறையாக காலை காட்சிகளை ரத்து செய்வதாக தியேட்டர் உரிமையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். விடுமுறை நாளிலேயே 10 நபர்கள் மட்டுமே தியேட்டருக்கு வருவதால் 50% காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. குஜராத் மாநிலம் சூரத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தியேட்டர்கள் மற்றும் மல்டிபிளெக்ஸ்களில் ஒரு டிக்கெட் கூட விற்காததால் 15 காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏற்கனவே சில தோல்வி படங்களை கங்கனா கொடுத்திருந்தாலும் இவ்வளவு மோசமாக இதுவரை எந்த படமும் போனதில்லை. ஆனால் இது இந்தி திரையுலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தும் அளவிற்கு மரண அடியை வாங்கியுள்ளது. இனிமேல் கங்கனா ரணாவத் முதலில் இருந்த இடத்திற்கு வர முடியாது என கூறியுள்ளார் திரைப்பட விமர்சகர் சுமத் காடல். கங்கனா 2015ஆம் ஆண்டில் நடித்த டானு வெட்ஸ் மனு ரிட்டர்ன்ஸ் பெரிய வெற்றியை பெற்றது. 2019ஆம் ஆண்டு அவர் நடித்த மணிகர்ணிகா திரைப்படம் 90 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியது. இதற்கு முன்பும் பின்பும் சுமார் 9 வருடங்களாக வேறு எந்த வெற்றி படத்தையும் கங்கனா ரணாவத் கொடுக்கவில்லை. இந்த படத்தை பார்த்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஏன் அழுதார் என்பது இப்போதுதான் புரிகிறது என நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வருகின்றனர். திரைத்துறையில் தொடர் தோல்விகளை சந்தித்த கங்கனா மக்கள் கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க அவ்வப்போது மதவெறியை தூண்டும் வன்முறை கருத்துக்களை கூறி வந்தார். இதுவும் அவரது திரையுலக தோல்விக்கு ஒரு காரணம் என விமர்சகர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.